ஊடக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம்.
சத்தமா ஐயா, கொஞ்சம் சத்தமாங்க.
காவிரி ஆற்றின் ஒகேனக்கல் பகுதியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து வரக்கூடிய காட்சி எங்களுடைய இதயமெல்லாம் மகிழ்ச்சி அளிப்பதாகவே உள்ளது. இன்னைக்கு மகிழ்ச்சி அளிக்கிற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு காவிரி ஆற்றில் தண்ணீர் இல்லையே, கர்நாடகம் தண்ணீர் வழங்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்த நமக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்று காவிரி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடி வருகிற தண்ணீரை பார்க்கும் பொழுது மனம் குளிர்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக காவிரி தான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஆறு. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரி, நடந்தாய் வாழி காவிரி என்றெல்லாம் பாடப்பட்டது. ஆனால் கர்நாடகம் தண்ணீர் திறந்துவிடவில்லை என்று கடந்த பதினாறாம் தேதி பத்து நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த பதினாறுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கர்நாடகம் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட திறந்து விட மாட்டோம், நடுவண் அரசால் அமைக்கப்பட்ட ஒழுங்காற்று குழு பரிந்துரையின்படி ஒரு சொட்டு தண்ணீர் கூட வழங்க மாட்டோம் என்று சொல்லி இரண்டு நாட்கள் கழித்து ஒரு டிஎம்சி தண்ணீர் வழங்குவதாக ஒப்புக்கொண்டது. இந்த ஒரு டிஎம்சி தண்ணீரை வழங்க சொன்னது ஒழுங்காற்று குழு. ஆனா இன்னைக்கு காவிரி பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. இது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது. இதற்கு காரணம் கர்நாடக அணைகளில் தண்ணீர் நிரம்பி வழிகிறது. அங்க தேக்கி வைக்க முடியாது அவங்களால, அதனாலதான் திறந்து விட்டாங்க. இன்னைக்கு ஒகேனக்கல் பகுதிக்கு மேல விளிகண்டூர்ல எண்பத்தையாயிரம் கனஅடி வினாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த எண்பத்தையாயிரம் கனஅடி இப்பொழுது இன்னைக்கு வர்றது மேட்டூர் அணைக்கு எண்பத்தி ஓராயிரம் கனஅடியா போயிட்டு இருக்குது. காவிரியில மேலே இருக்கிற கிருஷ்ணராஜசாகர் அணை நாற்பத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணீர், நூத்தி நூத்தி இருபத்தி நாலு புள்ளி எட்டு அடி உயரம். இது நேற்று கர்நாடக மாநிலத்தின் கிருஷ்ணராஜசாகர் அணை முழுவதுமாக நிரம்பிவிட்டது. நிரம்பிவிட்ட நிலையில் நேற்று காலையிலிருந்து இன்றும் இன்னைக்கு ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வினாடிக்கு திறந்துவிடப்பட்டிருக்கிறது. அப்ப கிருஷ்ணராஜசாகர் அணையில ஒரு லட்சம் கன அடி வினாடிக்கும் கபினியிலிருந்து முப்பதாயிரம் கன அடி தண்ணீரும் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. நாளை மாலை பிலிகுண்டுக்கு ஒகேனக்கல் பகுதிக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேல கனஅடி தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு கபினியில பத்து நாளா தண்ணி திறந்து விட்டாங்க. கபினிக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிருஷ்ணசாகர் சாகர் அணையில திறந்து விட்டாங்க. இன்னைக்கு கிருஷ்ணசாகருக்கு மேலே இருக்கிற ஹேமாவதி ஆரங்கி அங்க முழு அளவுல நிரம்பிடுச்சு. அதோட கேரள மாநிலத்துல வயநாடு பகுதியில இயற்கை கொடுத்த வரம் கனமான மழை. அதை போலவே கர்நாடக பகுதியில சிக்மகளூர், ஹாசன், குடகு இந்த பகுதியில கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்படி இயற்கை கொடுத்த வரத்தாலதான் இயற்கையின் கொடையது, அதனாலதான் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறதே தவிர கர்நாடக மாநிலம் நமக்கு தண்ணீர் வழங்கவே இல்லை. இந்த சூழ்நிலையில மேட்டூர் அணையில இன்னைக்கு நூத்தி அறுபது அடி உயரம், தொண்ணூத்தி மூணு புள்ளி நாலு டிஎம்சி தண்ணீர் அங்க இருக்கணும். ஆனா இப்போ மேட்டூர் அணையினுடைய கொள்ளளவு ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு டிஎம்சியா இருக்குது. இன்னொரு முப்பத்தி ஏழு டிஎம்சி வந்துச்சுன்னு சொன்னா மேட்டூர் அணை நிரம்பிடும். இப்போ கிருஷ்ணசாகர் சாகர் அணையிலையும் கபினியிலையும் திறந்து விடப்பட்ட தண்ணீர் நீங்க வந்து கொண்டிருப்பது ஒரு ஏழு எட்டு டிஎம்சி, அதுக்கு மேலேயே கூட ஒன்பது டிஎம்சின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தண்ணி வரத்து திறந்து விடப்பட்ட. ஏன்னா கிருஷ்ணசாகர் அணைக்கு நம்ம பிலிகுண்டுக்கும் இருநூத்தி பத்து கிலோமீட்டர், அங்க கபினி அணைக்கும் நம்ம பிலிகுண்டு பகுதிக்கும் தமிழ்நாடு எல்லைக்கும் இருநூத்தி அறுபது கிலோமீட்டர். அங்க தண்ணி திறந்து விட்டா ரெண்டு நாள் ஆகும் வந்து சேர்றது. அதனால இடையில வரக்கூடிய தண்ணீர் ஒரு எட்டு டிஎம்சிக்கு மேல ஒன்பது டிஎம்சி கூட வரலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது திறந்து விட்ட தண்ணீர். அதோட கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் பெய்யக்கூடிய கனமழை தொடர்ந்து நீடிச்சதுன்னு சொன்னா வரக்கூடிய ஆடி பெருக்கு ஜூலை மூணாம் தேதிக்குள்ள மேட்டூர் அணை நிரம்பும். இன்னைக்கு தமிழ்நாடு மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு காவிரி ஆறு தான், மேட்டூர் அணை தான் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு பாசனத்தை கொடுக்கிறது. அப்படி நெல் விளைவிக்கிறது, உணவு உற்பத்திக்கு அடித்தளமா இருக்கிறது காவிரி ஆறு மேட்டூர் அணையும் தான். அதே மாதிரி தலைநகர் சென்னை வீராணத்திலிருந்து குடிநீர், அப்படி சென்னை உட்பட இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் குடிநீர் ஆதாரம் பெறுகிற காவிரி தான் நம்பி இருக்கு. அதனால நமக்கு காவிரியில் ஏற்பட்ட பிரச்சனை அரை நூற்றாண்டு காலம். இந்த அரை நூற்றாண்டு காலத்துக்கு நமக்கு கர்நாடக மாநிலத்தோட கையேந்தி நிற்கிற அவல நிலை. காரணம், தமிழ்நாடு காவிரியினுடைய கடைமடை பகுதி. கடைமடைக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது நமக்கு அரசியலமைப்பு சட்டம் மட்டுமல்ல, நீரியல் அமைப்பு அதனுடைய சட்டமும் சொல்லுவது கடைமடைக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லி. ஆனா கடைமடைக்கு தண்ணி இல்லை. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்த பாசன பரப்பு குறைந்து வருகிறது, சுருங்கிருச்சு.
கர்நாடக மாநிலம் பாசன பரப்பை பெருக்கிக் கொண்டே போகிறார். அப்ப அவங்களுக்கு தேவை அதிகமாகுது, நமக்கு தண்ணீர் கொடுக்க மறுக்கிறாங்க. இதுக்காக தான் நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு நடுவர் மன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி. இந்த இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தர மறுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு இறுதி தீர்ப்புல நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சியா நமக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது. அதையும் கர்நாடகா ஏத்துக்க மறுத்து உச்ச நீதிமன்றம் போனாங்க. உச்ச நீதிமன்றத்தில் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமும் சொன்னது. அதோட ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு தண்ணீர் வழங்க வேண்டும், அதில் குறிப்பா ஜனவரி மாதத்திலிருந்து கணக்கப்பட்டாலும் கூட பாசன ஆண்டாக கணக்கிடப்படுவது ஜூன் மாதம் தான். ஜூன் மாதத்திலிருந்து எவ்வளவு தண்ணீர் வழங்கணும்னு சொல்றாங்க. இப்போ அடுத்த ஜூலை மாதம் கர்நாடகா நமக்கு ஐம்பது டிஎம்சி தண்ணி கொடுக்கணும், ஆனா கொடுக்கறது இல்லை. அப்ப நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, ரெண்டு தீர்ப்புகளின் அடிப்படையில இது வரைக்கும் ஒரு ஆண்டு கூட அந்த தீர்ப்பின்படி தண்ணீர் கொடுக்கவே இல்லை. ஆனா இடையிடையே காவிரியில வெள்ளப்பெருக்கெடுத்து வர்றதுக்கு காரணம் கேரள மாநிலத்திலையும் கர்நாடக மாநிலத்திலும் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமா கர்நாடக அணைகளை தண்ணீரை தேக்கி வைக்க முடியாம காவிரி ஆற்றை வடிகால பயன்படுத்தி திறந்து விடுறாங்க. அப்படி திறந்து விடக்கூடிய தண்ணீர் தான் நமக்கு வந்து. ஆனா நான் மத்திய அரசை வலியுறுத்துவது, காவிரி மேலாண்மை ஆணையத்தை வலியுறுத்துவதெல்லாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படியும் நடுவர் மன்ற தீர்ப்பின்படியும் கர்நாடக முறையாக ஒவ்வொரு மாதமும் வழங்க வேண்டிய தண்ணீரை நாம் வழங்கியே ஆக வேண்டும். அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அது இல்லாம கடந்த பத்து நாளைக்கு முன்னால பதினாறாம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம். அந்த கூட்டத்துல யாரும் சொல்லாத ஒரு செய்தி நான் சொல்லிட்டு வந்தேன். என்ன அப்படின்னா, உலக அளவுல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய நதிநீர் பிரச்சனை, சிந்து நதி பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் உலகத்துல பல நாடுகளுக்கான நதிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கு.
ஆனா நம்முடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றப்படுகிற வலிமையான ஜனநாயக நாடா இருக்கிற இந்திய திருநாட்டில் தமிழ்நாடு கர்நாடகமும் அண்டை சகோதர மாநிலங்கள். இந்த சகோதர மாநிலங்களுக்குள்ளேயே இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குது. இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணும்னு சொன்னா நம்முடைய இந்தியாவினுடைய வட மாநிலங்கள்ல பக்ரா அணை இருக்கிறது, நங்கல் அணை இருக்கிறது, பியாஸ் அணை இருக்கிறது. அதுக்கு பக்ரா பியாஸ் ஆணையம்னு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. பிபிஎம்பின்னு சொல்றாங்க, Bhakra Beas management board, Bhakra Beas மேலாண்மை ஆணையம்னு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க மத்திய அரசு. அந்த ஆணையத்தினுடைய அடிப்படையில பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், அங்க இருக்கக்கூடிய டெல்லி உள்ளிட்ட ஆறு மாநிலங்களுக்கு தண்ணீர் முறையாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அங்கே பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், சண்டிகார், டெல்லி இந்த ஆறு மாநிலங்களுக்கும் பக்ரா பியாஸ் மேலாண்மை ஆணையத்தின் அடிப்படையில முறையாக தண்ணீர் பிரித்து வழங்கப்படுகிறது. பிரச்சனையே இல்லை. அதனாலதான் அதை போலவே காவிரியில ஒரு மேலாண்மை ஆணையம், அதிகாரமுள்ள மேலாண்மை ஆணையமா, இந்த தண்ணீரை சரியா பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அதிகாரமுள்ள ஒரு ஆணையமா மத்திய அரசு அமைக்கணும்னு சொல்லி அந்த கூட்டத்தில் நானும் வலியுறுத்திட்டேன். அதனால இப்ப காவிரியில தண்ணி வந்தாலும் கூட நாளைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அந்த கேள்விக்குறியை போக்குவதற்கு அதிகாரமிக்க காவிரி மேலாண்மை ஆணையத்தை நடுவண் அரசு அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாள். வரக்கூடிய ஜூலை மூணு ஆடிப்பெருக்கு. இன்னைக்கு வெளிகுண்டுக்கு கீழே தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், இங்கிருந்து பூம்புகார் வரையிலும் காவிரி கரையினுடைய இரண்டு கரையோர மாவட்ட மக்கள் எல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியா இன்னைக்கு கொண்டாட போறாங்க. அது திருமணமாகாத பெண்கள், திருமணமான பெண்கள், குடும்பம்லாம் முழுங்கி முழிச்சு கொண்டாட போறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய இந்த சூழ்நிலையில காவிரி ஆறு நுழைகிற மாவட்டம் தருமபுரி மாவட்டம். தருமபுரி தமிழ்நாட்டின் ஆண்டு சராசரி மழையளவிட குறைந்த மழையளவு உள்ள மாவட்டம் தருமபுரி மாவட்டம். எந்த பெரிய பாசன திட்டங்கள் இல்லாத மாவட்டம் தருமபுரி மாவட்டம். வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தொழிற்சாலை வசதி, தொழில் வசதி இல்லாத மாவட்டம் தருமபுரி. அதோட ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலம் வைத்திருக்கிற சிறு குறு விவசாயிகள் மானாவாரி பயிரையே நம்பி வாழக்கூடிய மிக மிக பின்தங்கிய மாவட்டமா இருக்கு. இந்த மாவட்டத்துடைய வாழ்வாதாரத்திற்கு, பாசனத்திற்கு, வளர்ச்சிக்கான திட்டங்களே இல்லை. அதனாலதான் இங்க இந்த காவிரி ஆத்துல மழைக்காலங்கள்ல உபரி நீர் வீணா கடலுக்கு போகுது. அந்த வீணாக கடலுக்கு செல்லும் உபரி நீரை ஒகேனக்கல் பகுதியிலிருந்து நீரேற்றம் மூலமா பெண்ணாகரத்துக்கு அருகில இருக்கிற கெண்டையன் குட்டை ஏரி, அந்த ஏரி நிரப்பிட்டோம்னா தருமபுரி மாவட்டம் முழுவதும் இருக்கிற ஏரி குள குட்டையெல்லாம் நிரப்பிடும். அப்படி நிரம்பிடுச்சுன்னு சொன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. விவசாயத்துக்கு பிரச்சனை இருக்காது, கால்நடைகளுக்கு பிரச்சனை இருக்காது, தொழிலுக்கு பிரச்சனை இருக்காது, தண்ணீர் கிடைக்காது. அந்த கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள் எல்லாருமே தண்ணி ஊற்று கிடைக்கும், நீர் ஊற்று கிடைக்குங்கிற காரணத்தால தான் இதை மருத்துவர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து அதுக்கான போராட்டங்கள் நடத்துறோம். நடைப்பயணமெல்லாம் போனோம். சட்டமன்றத்தில் ஒரு கூட்டத்தொடர் தவறாம நான் பேசிட்டே இருக்கிறேன், வலியுறுத்திட்டே இருக்கேன். இந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம், இந்த திட்டத்தை நிறைவேற்ற ஒகேனக்கல் பகுதியிலிருந்து மழைக்காலத்துல காவிரியில வீணா போற தண்ணி தான் கேட்கறோம். இது வீணா இப்ப கடலுக்கு போக போகுது. மேட்டூர் அணை நிரம்பிடுச்சுன்னு சொன்னா நிரம்பு கட்டாயம் நிரம்பும். இன்னும் முப்பத்தி ஏழு டிஎம்சி தான் நமக்கு தேவையா இருக்கு. இப்ப திறந்து விடப்பட்ட தண்ணி ஒரு எட்டு ஒன்பது டிஎம்சி வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மழை பெஞ்சதுன்னா வரக்கூடிய ஜூலை ரெண்டு அல்லது மூணுக்குள்ள மேட்டூர் அணை நிரம்பிடும். அப்ப தண்ணி வீணாதான் கடலுக்கு போகும். அப்படி வீணாக கடலுக்கு செல்லும் உபரி நீரை நீரேற்று மூலமா தருமபுரி மாவட்டத்துக்கு ஏரி குளம் குட்டைகளை நிரப்புவதற்கு அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப காவிரியில மழைக்காலங்களில் தண்ணி கடலுக்கு போகுதில்ல, இதை தேக்கி வச்சு பயன்படுத்தணும்னு சொல்லி காவிரியில ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டணும். இந்த தடுப்பணை கட்டணும்னு சொல்லி இருபத்தஞ்சு வருஷமா நாங்க சொல்றோம். சட்டமன்றத்துல நான் பேசாத கூட்டமே இல்லை. காவிரி ஆற்றுல அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டணும். அப்படி தடுப்பணை தேங்கி நிலத்துக்கு பரவணும்னு சொன்னா ஒரு சில அந்த இடங்கள்ல ரெண்டு கரையும் தடுப்பு சோறு கட்டிடலாம், தண்ணி நிலங்களுக்கு பரவாது. ஆகவே நீரின்றி அமையாது உலகம்னு சொன்ன மாதிரி தண்ணீர் இல்லாம மக்கள் வாழ முடியாது, உலகம் இருக்காது. தண்ணீர் தான் அடிப்படை தேவை. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும் எல்லாத்துக்கும் உணவுக்கும் அடிப்படை நீர் என்ற காரணத்தினாலதான் காவிரியில ஒரு சொட்டு தண்ணி கடலுக்கு வீணா போகக்கூடாது. அதை பயன்படுத்துற வகையில காவிரியில ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டாயம் கட்டணும். இப்ப கட்டிட்டாங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி வீணா போகாது.
அப்ப பனிரெண்டு மாவட்டங்களுக்கு பாசனம் பயன்படுது. இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு பயன்படும். பாசனம் பன்னெண்டு மாவட்டம் முழு அளவில் பயன்படுவாங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டினுடைய உணவு உற்பத்தி பெருகும், வேலை வாய்ப்பு கூடும், பஞ்சமில்லாத ஒரு தமிழ்நாடு, வறுமை இல்லாத தமிழ்நாடு, உணவு பற்றாக்குறை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க முடியும். அதுக்கு காவிரி ஆற்றுல கட்டாயம் தடுப்பணை கட்டணும். இப்படி காவிரி ஆறு மட்டும் இல்லாம பக்கத்துல தென்பெண்ணை ஆறு, பாலாறு, தாமிரபரணி, வைகை, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெரிய ஆறுகள், சிற்றாறுகள், ஓடைகள் எல்லாத்துலேயுமே அங்கங்க தடுப்பணை கட்டணும். இதுக்காக தான் தமிழக அரசு ஒரு பெரும் திட்டத்தை தயாரிக்க வேண்டும், ஒரு மாஸ்டர் பிளான். தமிழ்நாடு முழுக்க ஒரு சொட்டு தண்ணி கடலுக்கு போகக்கூடாது, வீணா போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு பெரும் திட்டம், மாஸ்டர் பிளான் தயார் பண்ணணும். எப்படின்னா, தமிழ்நாடு அளவில் நீரியல் வல்லுநர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கணும். அதுக்கு கீழே ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வல்லுநர் குழு அமைக்கணும், நீரியல் வல்லுநர். அவங்க ஆதாரத்தை திரட்டுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மழை அளவு எவ்வளவு, மழைக்காலங்களில் எந்த ஆறுல எந்த ஓடையில தண்ணி போகுது, எந்த அணை அணை நிரம்பி போகுதுங்கிறதெல்லாம் தயார் பண்ணாங்கன்னா அங்கே வீணா போற தண்ணீரை தேக்கி வைப்பதற்கும் அதை முறையாக பயன்படுத்துவதற்குமான திட்டங்களை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றணும். அது இல்லைன்னு சொன்னா எதிர்காலத்துல கடுமையான குடிநீர் பஞ்சத்தை சந்திக்க வேண்டிய நேரிடும். காரணம், தமிழ்நாடு கடைமடை மாநிலம். காவிரியில கர்நாடகா கிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய சூழல். முல்லை பெரியாறுல தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் அஞ்சு மாவட்டங்கள், மதுரை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், இந்த அஞ்சு மாவட்டங்களும் பயன்பெறக்கூடிய முல்லை பெரியாறு அணையில அந்த கேரள மாநிலம் பிரச்சனை, இந்த பக்கம் பாலாறுல ஆந்திர மாநில பிரச்சனை, இப்படி எல்லா மாநிலங்களும் பிரச்சனை பண்ண கடைமடை மாநிலமா இருக்கிற தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சோதனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சோதனையெல்லாம் நீக்குவதற்கு நடுவண் அரசு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அண்டை மாநிலங்கள் சகோதர நல்லுணர்வோடு இயங்க வேண்டும். அதற்கு நான் சொன்ன மாதிரி B B M B Bhakra Beas Bhakra Beas வேளாண்மை ஆணையத்தை போல ஒரு வலிமையான அதிகாரமுள்ள ஆணையத்தை மத்திய அரசு உடனடியாக அமைக்க வேண்டும். அதற்கு தமிழக அரசு முனைப்பு காட்ட வேண்டும். மத்திய அரசு கூட பேச்சுவார்த்தையின் மூலம் கோரிக்கை வச்சு மத்திய அரசு பெறலாம். அதோட உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடரலாம். உச்ச நீதிமன்றத்தின் மூலமாகவும் நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு தமிழக அரசு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒகேனக்கல் என்பது தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சுற்றுலா தலங்கள்ல முக்கியமானது. இங்க தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள், பக்கத்துல இருக்கிற கர்நாடகத்துல பெங்களூர், கர்நாடக மாநிலம், ஆந்திரா மாநிலம், இப்படி பல பகுதியிலிருந்து மக்கள் கூட்டம் அதிகமாக வந்துட்டே இருக்கு. ஆனா இங்க தண்ணீர் நீர்வரத்து அதிகமா இருக்கிற காலங்கள்ல அல்ல நீர் குறைந்த காலங்கள்ல சுற்றுலா பயணிகள் ஏமாந்து போற நிலைமை தான் இருக்கு.
சுற்றுலாவையே வைத்து இயங்கக்கூடிய நாடுகள்லாம் செயல்படக்கூடிய நாடுகள்லாம் சுற்றுலாத்துறை சரியா செயல்பட்டா மேம்படுத்தணும்னா நல்ல வருவாய் வரும். அதனாலதான் இப்ப தண்ணி அதிகமா வர்ற காலத்துல ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சி உருவாக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். திட்டம் கூட கொடுத்துருக்கேன். மேல தண்ணீரை நீரேற்றி பம்ப் பண்ணி பெரிய குழாய் மூலமா கொண்டு போய் பெரிய நீர்வீழ்ச்சி மாதிரி ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சி உருவாக்கலாம். அதுல மக்கள் குளிச்சு மகிழ்ச்சி அடைவாங்க. அதோட மட்டும் இல்லாம வெளியில இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குடும்பத்தோட வர்றாங்கன்னா, கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாம் வந்தாங்கன்னா இது வேற ஒண்ணுமே இல்லை. தண்ணி பாக்குறதா, குடிக்கிறதா, மீன் சாப்பிட்றதா, மசாஜ் பண்றதா, வேற ஒண்ணுமே இல்லை. இது தேவை. இங்க பரிசல் ஓட்டியல் பிழைப்பு தொடர்ந்து நடக்கணும். அதோட சமைக்கிற அந்த பெண்கள் தொழிலும் நடக்கணும், மீன்பிடி தொழிலும் நடக்கணும், கடைகள் நடக்கணும். எல்லாம் நடக்கிறதோட வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியா போவதற்கான, மகிழ்ச்சி அடைவதற்கான இந்த ராட்டனம், விளையாட்டு இது மாதிரிலாம் இருக்குது. இப்போ மேட்டுப்பாளையத்தில், கோவை மாவட்டம் மேல மேட்டுப்பாளையத்தில் பிளாக் தண்டர் இருக்கு, பல இடங்கள்ல இருக்கு. அந்த மாதிரி இந்த ஒகேனக்கல்ல பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். முதலமைச்சர்கிட்டையும் கேட்டிருக்கிறோம், மாவட்ட நிர்வாகத்தை கேட்டிருக்கிறோம், சுற்றுலாத்துறை அமைச்சர்கிட்டையும் சுற்றுலாத்துறை வழி என்ன அப்படின்னா, இங்க இட வசதி இல்லை, நெருக்கடின்னு சொல்றாங்க. நெருக்கடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம முதலை பண்ணைக்கு பின்பக்கத்துல வன